பாமக சார்பில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் பாமக இளைஞரணி தலைவராக பரசுராமன் முகுந்தனை பாமக நிறுவனர் ராமதாஸ் புத்தாண்டு அன்று அறிவித்தார். இதனால் கட்சித் தலைவர் அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையே மேடையிலேயே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து டாக்டர் ராமதாஸ் பாமக தலைவராக நானே செயல்படுவேன் என தெரிவித்தார். இதனை அடுத்து கடந்த பதினொன்றாம் தேதி மாமல்லபுரம் அருகே சித்திரை முழுநிலவு மாநாடு நடைபெற்ற போது கட்சி நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்களை நேர்மையாகவும் உண்மையாகவும் நடக்கவில்லை எனில் பதவியிலிருந்து விலக்கப்படுவார்கள் எனவும் கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதுபோன்ற பரபரப்பான சூழ்நிலையில் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஆனால் அதில் அன்புமணி மற்றும் பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் தலைவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இதனைத் தொடர்ந்து நடந்த இரண்டாவது மூன்றாவது பாமக ஆலோசனை கூட்டத்திலும் பெரும்பாலான தலைவர்கள் கலந்து கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி செய்தியாளர்களிடம் பேசினார். டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே உள்ள கருத்து வேறுபாடு விரைவில் தீரும் என்றும் அதற்காக பாமக முக்கிய நிர்வாகிகள் இருவருக்கும் இடையே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்றும் விரைவில் இருவரும் சமரசமாவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே பாமக சமூக ஊடக பேரவை மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெறவுள்ளது. அந்த கூட்டத்தில் டாக்டர் ராமதாஸ் தலைமை தாங்கி ஆலோசனை வழங்குவார். இதில் அன்புமணி பங்கேற்பாரா என பாமக நிர்வாகிகள் தொண்டர்கள் எதிர்பார்ப்பில் உள்ளார்கள். இருவரும் ஒன்று சேர வேண்டும் என விருப்பப்படுகிறார்கள் என்று கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.